வணக்கம்ங்க. ErodeNantha'sstance இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு மிக முக்கியமானது கதவுங்க. கதவுகள் பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா வீடுகளை பதிவு பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொரு அனுபவத்தை நம்ம கொடுத்துட்டு இருக்குதுங்க. இந்த டோரில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பக்கம் லாக் வருதுங்க. 3 பக்கம் லாக் வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. 3 பக்கம் லாக்குக்கு 2 பக்கம் லாக்கு பார்த்தீங்கன்னா அது லாக்குக்கு போகிற சாவி மாதிரியே தெரியலிங்க. அந்த சந்து கேமரா வச்ச சின்ன சந்தாக இருந்ததுன்னு கேமரா சந்தான்னு கேட்டோம். இல்லை இல்லை, இது லாக்குக்கு கொடுத்துருக்கிறது அப்படின்னாங்க. வீட்டுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்புக்கு இந்த கதவு ரொம்ப முக்கியங்க. தேக்கில் செஞ்ச இந்த கதவுக்கு 3 லாக் எப்படி கொடுத்துருக்குறாங்க, அந்த 3 லாக்கோட தனி சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ErodeNantha'sstanceல் இது மாதிரி கட்டுமான சம்மந்தப்பட்ட தகவலை தொடர்ந்து நிறையா நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு வர்றோங்க. அதனால மறக்காம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜை தான் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக வீடு கட்டுறவங்க யாராவது இருந்தாங்கன்னா, குறிப்பாக அந்த வீடு கட்டுறவங்களுக்கு அந்த கதவு வைக்கிறதுக்கு கதவுக்கு பூட்டு எவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறத உணர்த்தும் விழிப்புணர்வு வீடியோங்க. அங்கே இந்த பூட்டோட தனி சிறப்பு என்ன பார்க்கலாமுங்க. 4 கேளுங்க Door. வீடு கட்டும் போது வீட்டுக்கு முக்கியமாக நம்ம பார்க்குறது வந்து வீட்டு தலைவாசல் கதவு. நம்ம பார்த்துருக்க தலைவாசல் கதவுங்க. இப்போ நம்ம நிறையா வீடுகளில் நிறையா கதவுகள், அதாவது Door நம்ம வந்து வீடியோ எடுத்து பண்ணியிருக்கோம். இந்த டோரை பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. 3 இடத்துல லாக் வருதுங்க. ஃபர்ஸ்ட் மேலே இங்கே கிட்டத்தட்ட சுமார் ஒரு 6 அடி உயரத்தில் லாக் கொடுத்துருக்குறாங்க. இது 3 ஸ்டெப்புங்க. புல்லட் வந்து 4 புல்லட் இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் இப்படி நார்மலுங்க. இங்கே காட்டு, புல்லட் சைஸ் காட்டுங்க. இந்த இடத்துல காட்டு. அப்படியே அப்படியே காட்டு, அப்படியே காட்டு. நார்மலாக அப்படி இருக்குங்க. ஃபஸ்ட் ஸ்டெப்புங்க. ரெண்டாவது ஸ்டெப்பு 3ங்க. 1 2 3 4 புல்லட்டுங்க. அதே மாதிரி நம்ம ஏசுல எல்லா கதவுலையும் இருக்கிற மாதிரி இது லாக். நம்ம இயல்பாக வந்து Door உள்ளே லாக் பண்ணுறதுக்கு லாக்குங்க. இப்போ நம்ம சாவி எடுத்துக்கலாமுங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு சாவியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சந்து கொடுத்துருப்பாங்க. இது வெறும் ஒரே ஒரு சந்து மட்டும் தாங்க. உள்ள சாவி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு சந்துங்க. சேம் இதே மாதிரி தானே வெளியே பார்க்க பாப்பா
போடலாம்.
ஏன் சந்து இருக்கு பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து நம்ம லாக் பண்ணிக்கலாம். இன்னொரு ஸ்டெப் போகணுமா? போயிடுச்சு. ஓகே, சூப்பராக போயிடுச்சு. வெளியே இருந்து நாங்கள் லாக் பண்ணிக்கலாம். அதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சின்ன சந்து. இது வந்து நம்ம பார்க்கும்போது இயல்பாகவே வந்து பூட்டு மாதிரியே தெரியாது, வெறும் கேமரா சந்து மாதிரி தெரியுங்க. சாவி எடுத்துக்கலாமுங்க. சின்ன சந்து. இதே மாதிரி தான் அந்த பக்கம் சைடு இருக்குது. அதே மாதிரி இயல்பாக கீழேங்க நம்ம நார்மலாக எல்லா வீட்லேயும் கொடுத்துருக்கிற மாதிரி நார்மல் லாக்குங்க இது. ஓகே, சூப்பர். அதே மாதிரி இருக்கு. இது நார்மலாக வந்துங்க நம்ம லாக் பண்ணுறது ஓப்பன் பண்ணுறது. இதுக்கு சாவிப்பா பின்னாடி இருக்கா?
பின்னால இருக்கு.
ஒரே நிமிஷம் அப்படியே அது மட்டும் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி. இது 4 புல்லட்டுங்க.
தெரியுது.
தெரியுதா? இது 4 புல்லட்டுங்க. 1 2 3ங்க. 2 தானா? ஓ சாரி. 1 2 1 2. சூப்பர். இதே மாதிரி இந்த சாவி வந்துங்க, சாவி எடுத்துக்கலாங்க. இப்போ வெளி சைடுங்க. Okay, super.
1 2 கீழே போகிற அதே மாதிரிங்க. கீழே நம்ம மேலே பார்த்த மாதிரியே தான் கீழேங்க. நம்ம லாஸ்ட் நார்மல் லாக் பண்ணுறோம்னா லாக் பண்ணிக்கலாங்க. இப்போ மூணுக்குமே மூணு விதமான சாவிங்க. 3 லாக் வச்சுருக்குறாங்க, 3 விதமான சாவி. 1 2 3 ஸ்டெப்புங்க. ஓகே, இங்கே ஒரு ஸ்டெப்புங்க. 1 1 2 3, 3 ஸ்டெப்பில் லாக்குங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க. Door சூப்பராக இருந்தது பார்த்தீங்களா? வீடு கட்டும் போது இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கட்டும் போது தான் நம்ம வீடு கட்டி முடிக்கும் போது நமக்கு பிடிச்ச மாதிரி வருமுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவல் ErodeNantha'sstanceல் பார்க்கலாம். மீண்டும் நல்லது சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.